கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெபம் நன்மைகளை தரும். திருத்தூதர் பணிகள் ஒன்பதாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். பேதுரு அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு முழந்தாள் படியிட்டு இறைவனிடம் வேண்டினார். அவரது உடலின் பக்கமாக திரும்பி, தபித்தா, எழுந்திடு என்றார். உடனே அவர் கண்களை திறந்து பேதுருவை கண்டு எழுந்து உட்கார்ந்தார். பிரியமானவர்களே, யோப்பா என்ற பட்டணத்தில் தொற்காள் என்ற பெண் இருந்தாள். அவள் மிகுதியான தான தர்மங்கள் செய்து வந்தாள். அவள் ஒரு நாள் திடீரென்று வியாதிப்பட்டு மரித்து போனாள். அவரது உடலை மேல்மாடியில் கிடத்தியிருந்தனர். பேதுரு யோப்பாவிற்கு அருகில் வந்திருப்பதை அறிந்து அவரை அழைத்து வந்தனர். அங்கிருந்தவர்கள் தொற்கா தங்களோடு இருந்தபோது தைத்து கொடுத்த ஆடைகளை காண்பித்தவாறே அழுதனர். பேதுரு அனைவரையும் வெளியே அனுப்பிவிட்டு முழந்தாள் படியிட்டு இறைவனிடம் வேண்டினார். தபித்தா, எழுந்திடு என்றார். உடனே அவள் கண்களை திறந்து பேதுருவை கண்டு எழுந்து உட்கார்ந்தார். இறந்த அவரை உயிருடன் எழுப்பினார். ஜெபம் நாம் கேட்பதை பெற்றுத்தரும் ஒரு ஆயுதம். அது ஒரு பொக்கிஷம். இறைவனுக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவின் பாலம். எனவே நாம் ஜெபித்தால் எல்லா விதமான நன்மைகளையும் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம், ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் ஜெப வீரர்களாக எங்களை மாற்றும் இறைவா. ஆமேன்.